Bigg Boss season nine கடைசி வாரத்தை எட்டிவிட்டது. அடுத்த வாரம் ஃபைனல்ஸ். இந்த வாரம் வீட்டில் ஹவுஸ்மேட்ஸ் பெரிதும் எதிர்பார்த்த பணப்பெட்டி டாஸ்க். தற்போது பிக் பாஸ் வீட்டில் சபரி, விக்ரம், சாண்ட்ரா, திவ்யா, அரோரா மற்றும் கானா வினோத் என ஆறு போட்டியாளர்கள் மட்டுமே உள்ளனர். கடந்த வாரம் நடந்த எவிக்ஷனில் சுபிக்ஷா வெளியேறினார். கடந்த வாரம் கமருதீன் மற்றும் பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டது. கார் டாஸ்கில் சாண்ட்ராவை கீழே தள்ளிவிட்டது, தகாத வார்த்தைகளை பேசியது, மிகவும் அருவருக்கத்தக்க நிலையில் நடந்து கொண்ட காரணத்தினால் பார்வதி, கமருதீன் பிக் பாஸ் ஷோவில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். இந்த கலவரத்திற்கு பிறகுதான் ஞாயிற்றுக்கிழமை எபிசோடில் சுபிக்ஷா வெளியேறினார். பணப்பெட்டி டாஸ் இந்த வாரத்தில் இருந்து நடைபெறுவதால் திங்கட்கிழமை எலிஷன் பிராசஸில் ஒரு ட்விஸ்ட் வைத்துள்ளனர். எப்பொழுதும் ஹவுஸ்மேன் யாரையாவது வெளியேற்றுவதற்கு நாமினேஷன் செய்வார்கள். ஆனால் இந்த முறை யாரை காப்பாற்ற வேண்டும் என்று அவர்களை கூறுங்கள் என பிக் பாஸ் சொல்ல அதற்கு ஒரு பச்சை மிளகாய் சாப்பிட வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளையும் விடுக்கிறார். அதில் ஹவுஸ்மேட் ஆறு பேர் இருந்த நிலையில் அனைவரும் தவறியை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு பச்சை மிளகாயை சாப்பிடுகிறார்கள். சபரி தற்போது ஹவுஸ்மேட்ஸிடம் உயர்ந்த நிலையில் இருக்கிறார். அரோரா, திவ்யா, வினோத், விக்ரம், சாண்ட்ரா அனைவரும் சபரிக்கு சப்போர்ட் செய்தனர். ஒரு நபரை காப்பாற்றும் டாஸ்க் பிறகு பணப்பெட்டி டாஸ்காக ஆரம்பிக்க உள்ளது. அதற்கு செலிப்ரேஷனும் கொண்டாட்டமும் நடந்து இருந்த நிலையில் அதன் பிறகு வியானா வீட்டிற்குள் என்ட்ரி கொடுக்கிறார். இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேறிய இந்த சீசனின் முன்னாள் போட்டியாளர்கள் உள்ளே வந்து ஃபைனல் செல்லும் போட்டியாளர்களை உற்சாகப்படுத்துவார்கள். அந்த வகையில் இன்று பிக் பாஸ் இல்லத்திற்கு வியானா வருகை தந்துள்ளார். வியானா விக்ரமின் கேம் பிளானை கடுமையாக விமர்சிக்கிறார். இதை விக்ரமால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர் கண்களில் இருந்து நீர் வழிந்தபடியே நான் கேம் தப்பாக விளையாடுகிறேன் என்று நீங்கள் சொல்வதால் நான் உங்களுடன் வெளியே வந்து விடுகிறேன் என்று மனமுருகி பேசுகிறார் விக்ரம். வியானா விக்ரமை மனமுடியே பேசிக் கொண்டிருக்கும் போதே சாண்ட்ரா இந்த டாபிக்கை இத்துடன் நிறுத்திவிட்டு என்றும் நீங்கள் பேசுவது மிகவும் தவறு என்றும் வியானாவை பார்த்து சொல்ல இருவருக்கும் சண்டை நெருங்கியது. இவர் யார் என்று எனக்கு தெரியும். சாண்ட்ராவின் குணம் எனக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் நாங்கள் வெளியே உங்கள் இருவரும் நல்ல நட்புடன் இருந்திருக்கிறோம். இது சாண்ட்ராவின் நடிப்பு என்றும் சரமாரியாக பேசுகிறார். இதனால் கோபம் கொண்ட சாண்ட்ரா அமைதியாகவே இருந்து வருகிறார். யார் பணப்பெட்டியை எடுப்பார் என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் தொடங்கியது. விக்ரம் பணப்பெட்டியை எடுக்கும் வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் நிலையில் கானா வினோத் பணப்பெட்டியை எடுக்கும் ஒரு முடிவுடன் இருந்து வருகிறார். இவர்களுள் யார் அந்த பணப்பெட்டியை முதலில் எடுப்பார் என்பது பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.